வணக்கம் உறவுகளே, நான் தான் ஆர்ஜே நர்மதா. இன்றைக்கு நான் என்ன விஷயமா ஹிஸ்ட்ரியில் நான் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எல்லாருக்குமே தெரியும் இலங்கையிலேயே வந்து சிங்கராஜவனம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது அப்படின்றத. அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக காணொலியை பாருங்கள். அதாவது சிங்கராஜவனம் இலங்கையில் அமைந்துள்ள பாதுகாக்கப்பட்ட மிக பெரிய தேசிய வனமாகத்தான் காணப்படுகிறது. இது வந்து இலங்கையிலே சப்ரகமுவ தென் மாகாணங்களின் எல்லையில் வந்து ரத்னபுரி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் தாழ்நில ஈரவலயத்தில் வந்து அமைந்துள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிங்கராஜவனம் கடல் மட்டத்திலிருந்து முந்நூறு மீட்டர் தொடக்கம் ஆயிரத்தி நூற்றி எழுபது மீட்டர் உயரம் கொண்ட அயன மண்டல மலைக்காடாகத்தான் காணப்படுகிறது. இக்காட்டில் வந்து உயிரின பல்வகமைகள் மிக அதிகமாகவும் இருக்கிறது. அதாவது இது வந்து இலங்கையின் வந்து தாழ்நில ஈரவலயத்தில் வந்து அமைந்துள்ளதுடன் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கராஜவன பகுதியில் வந்து ஆண்டுக்கு சராசரி வெப்பநிலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி மூணு தசம் ஆறு செல்சியஸ் ஆக காணப்படுகிறது. மே மாதம் தொடக்கம் ஜூலை வரை பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்மேற்கு பருவக்காற்று மூலம் வந்து அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வந்து வடகிழக்கு பருவக்காற்று மூலமும் வந்து இக்காட்டுக்கு மழையை பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆண்டுக்கு சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லி மீட்டர் மழை வந்து இங்கே பொழிகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வனப்பகுதியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்வையிடுவதற்கு வந்து வருகை தரும் உள்ளூர் மற்றும் வெளியூர் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வந்து வருடம் வருடம் வந்து அதிகரித்து கொண்டு தான் இருக்குது அப்படின்றத கூட சொல்லலாம். இன்றைய தினம் வந்து நாங்கள் பார்த்திருந்தோம் என்னத்தை பற்றின்னு சொன்னால் சிங்கராஜ வனத்தை பற்றி பார்த்திருந்தோம். இன்னொரு காணொளியில் வந்து இன்னொரு கிறிஸ்டியனூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் அன்பின் நர்மதா. நன்றி, வணக்கம்.